இது முக்கியமாக எல்லோரும் கேளுங்க, இது முக்கியமான விஷயம். மதுரை ஆரப்பாளையத்துலேருந்து பொருசுப்பட்டி இருபது கிலோமீட்டர் இருக்குங்க. அங்கே இருக்கிற ஆரம்ப பள்ளியில் இந்த வெள்ளை கலரு நாய் வந்து ரொம்ப பாசமாக எல்லார் கூடயும் எல்லா குழந்தைய கூடயும் விளையாண்டுக்கிட்டு வந்துட்டு அது பாட்டுக்கு போயிட்டு இருக்குங்க. குட்டி போட்டுச்சுன்னா மட்டும் கொஞ்சம் அக்ரஸிவ் மோடுக்கு எல்லா தாய்மையும் இருக்கும். தான் குழந்தைகளை பாதுகாக்காண்டி அக்ரஸிவ் மோடுக்கு போக வாய்ப்பு இருக்குது. எனக்கு ஃபோன் பண்ணி கருத்தடை பண்ணி கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக, ஏன்னா குழந்தைகளோட குழந்தையா என் பிள்ளை ட்ராவல் பண்ணுது. ஸோ கண்டிப்பாக நான் பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ நேற்று போய் தூக்கிட்டு வந்தாங்க. அந்த பிள்ளைங்கள்லாம் அந்த அங்கே இருக்க படிக்கிற பிள்ளைங்கள்லாம் வந்து எங்கே கூப்பிட்டு போகிறீங்க எங்கே கூப்பிட்டு போகிறீங்க அப்படின்னு. ஸோ அவங்களுக்கு கருத்தடை பண்ணுறத பற்றின நாலேஜ் இருக்காது அந்த குழந்தைங்களுக்கு. பட்டு தூக்கிட்டு போனோடனே வருத்தப்படுறாங்க. ஸோ அவ்வளோ அன்பு. ஸோ கருத்தடை பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் ஆர் சிக்ஸ் டேஸ்க்கு அப்புறம் நான் போய் ரிலீஸ் பண்ணுவேன். நேற்று வந்து ஆட்டோக்காரங்க தான் போனாங்க. நான் ரிலீஸ் பண்ணும்போது நான் போவேன். ஸோ எவ்வளோ சந்தோஷமான விஷயம் பாருங்கள். அடுத்த தலைமுறைக்கு நாயை பற்றின பயமே இல்லாமல் அவ்வளோ அன்பாக, அந்த அன்பு எல்லாத்தையும் மாற்றிருங்க. இதெல்லாம் வந்து பயணித்தா தான் புரியும். இங்கே நிறையா பேர் நாய் நாயை பற்றி புரிதலே இல்லை. இன்னொன்று, இவங்களையும் பாதுகாக்கிறது நம்ம கடமை. நான் ஏன் பார்க்கணுன்னு நிறைய பேர் வளர்க்குறீங்க, நம்ம கடமை. அவ்வளோ முக்கியத்துவங்க அவங்க.